Amma தாயே ஜெகமாளும் திரிசூலியே கண்டேன் தாயே, உன் செந்தூர திருக்கோவிலே சப்தலோகங்கள் சித்தர் பீடத்தில் நான் பார்த்தேனே. ஒரு அண்டத்தை சிறுமன்றத்தில் நான் பார்த்தேனே. உன் உருவங்கள் பல நூறம்மா, நான் முன்னாளில் படித்தேனம்மா. இந்த மறுவூரில் அது ஒன்றென நான் பார்த்தே சிலிர்த்தேனம்மா.
omsakthi.
Amma
இன்னும் 14 நாட்கள் மட்டுமே தைப்பூச ஜோதி விழா 2024. ஜோதி தரிசனம் ஆன்மாவை வழிநடத்தும், அமைதியை கொடுக்கும் அன்னையின் அருள்வாக்கு. ஊழ்வினை தணிக்கும் ஏக ஜோதியாம் தைப்பூச ஜோதி தரிசனம் நமது Melmaruvathur Siddhar பீட யூடியூப் சேனலில் ஜோதி தரிசனம் சிறப்பு நேரலை. நேரில் இணைவீர், நேரலையில் இணைவீர், ஜோதி தரிசனம் காண்பீர்.
விரும்பி வந்தாலும் திரும்பிக் கொண்டாலும் காத்து நின்றாயம்மா. விருந்தும் நீ தந்தாய், மருந்தும் நீ தந்தாய், உனை போல் தாயாரம்மா. ஒரு கங்கை நதி இங்கு கண்டேனம்மா, அதை பங்காரெனச் சொல்ல கேட்டேனம்மா. அது நடக்கின்றதே, எமை நனைக்கின்றதே, சுத்தம் செய்கின்றதே, உயிர் காக்கின்றதே. அடிபாகேஸ்வரி உன் பாலன் மடி, அதை பூமி மீது தேவலோகம் என்பேனம்மா.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். omsakthi.